ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அறுபத்தி ஒன்று. ஜனகரின் பணயம். ஸ்ரீராமனின் ஸ்வரூபத்தையும் சீதையின் பொலிவையும் நகர மக்கள் பார்க்கும் பொழுது இமை கொட்ட மறந்தனர். அவர்கள் மனதில் ஒரே சிந்தனை, வெளிப்படையாக சொல்ல கூச்சம். மனதிற்குள் விதியை வேண்டிக் கொண்டனர். விதியே, ஜனகரின் முட்டாள்தனத்தை உடனே போக்கு. எங்களுடையது போல் இவ்வித நல்ல புத்தியை அவருக்கு வழங்கு. வீண் ஆலோசனையின்றி அரசர் தன் பணயத்தை விடுத்து சீதாதேவியை ராமனுக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும். உலகம் அப்பொழுதுதான் ஜனகரை கொண்டாடும். ஏனெனில் இதுதான் எல்லோருக்கும் பிடித்த பொருத்தமான காரியம். அவர் அடம் பிடித்தாரேயானால் முடிவில் இதயம் பற்றி எரியும். மக்கள் அனைவரும் இந்த நப்பாசையில் மூழ்கியிருந்தனர். அதாவது ஜானகிக்குத் தக்க வரன் இந்த ஷியாமளன்தான் என்ற எண்ணம். அப்பொழுது ஜனக மகாராஜன் புகழ் பாடுவோரை அழைத்தனர். அவர்கள் அரசரின் பிருதுகளை முழங்கிக் கொண்டே வந்து சேர்ந்தனர். அரசர் கூறினார், மேடைக்கு சென்று என்னுடைய பணயத்தை எடுத்துக் கூறுங்கள். அவர்கள் அவ்வாறே சென்றார்கள். அவர்கள் ஹிருதயத்தில் மகிழ்ச்சி கொஞ்ச நஞ்சமல்ல. பாடகர்கள் முழங்கினார்கள். மகாராஜாக்களே, கேளுங்கள். நாங்கள் நீண்ட கைகளை நீட்டி ஜனக ராஜனின் பணயத்தை அறை கூவுகிறோம். அரசர்களின் புஜ வலிமை சந்திரனானால் சிவபெருமானின் வில் அதற்கு ராகுவாகும். அது மிக பெரியது, எடை மிக்கது, கடினமானது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். மிக பெரிய போராளிகளான ராவணனும் பாணாசுரனும் கூட இந்த வில்லைக் கண்டு வாயை பொத்திக் கொண்டு போய்விட்டனர். சிவபெருமானின் அந்த வில்லை இந்த அரசவையில் எவர் நாணேற்றுவாரோ அவரே மூவுலகங்களையும் வென்றவராவார். அத்துடன் அவரை மறு கருத்து இன்றி ஜானகி நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாள். பணய அறிவிப்பைக் கேட்டு அரசர்கள் ஆவலுற்றார்கள். வீரன் என்ற தற்பெருமையுள்ளவர்கள் மனதிற்குள் குமைந்தனர். வரிந்து கட்டிக்கொண்டு தடபுடலாக எழுந்தனர். இஷ்ட தெய்வங்களை நினைத்து வணங்கிக் கிளம்பினர். அவர்கள் செருக்குடன் சிவன் வில்லின் பக்கம் பார்த்தனர். மிகவும் வலுவை முறுக்கிக் கொண்டு மூச்சு முட்ட அதை பற்றினர். கோடி முறைகளில் பலம் கொடுத்து முக்கினர். வில் எழும்பவில்லை. எந்த அரசர்கள் மனதில் கொஞ்சம் விவேகம் இருந்ததோ அவர்கள் வில்லின் அருகே கூட செல்லவில்லை.
அந்த முட்டாள் அரசர்கள் முக்கி மொனகி வில்லைப் பிடிக்க முயன்றனர். வில் எழும்பாதபோது வெட்கித் திரும்பி விடுகின்றனர். இந்த வீரர்களின் தோள் வலிமைகளையெல்லாம் அந்த வில் பிடுங்கிக் கொண்டதால் மேலும் அதிகம் அதிகமாக அதற்கு எடை கூடிவிட்டதோ என்னவோ! அப்பொழுது பத்தாயிரம் அரசர்கள் கூடி ஒரு முறை வில்லைத் தூக்க முயன்றார்கள். நகர்த்தக்கூட முடியவில்லை. காமுகர்களின் சொற்களால் பதிவ்ரதை மனது எவ்விதத்திலும் சலனமடையாதே. அதுபோல சிவபெருமானின் அந்த வில் எவ்விதத்திலும் நகரவே இல்லை. வைராக்யமற்ற துறவிகள் போல அரசர்கள் அனைவரும் பரிகாசத்திற்கு உள்ளானார்கள். புகழ், வெற்றி, செருக்கு எல்லாவற்றையும் சிவன் வில்லுக்கு பலி கொடுத்துவிட்டு தம்மிடம் சென்று விட்டார்கள். அரசர்கள் உளமாரத் தோற்றுப் பொலிவு இழந்தார்கள். தமது தமது கூட்டத்தில் போய் அமர்ந்தனர். அரசர்களின் தோல்வியைப் பார்த்து ஜனகருக்குக் கவலை வந்துவிட்டது. அவர்கள் மனதில் ரோஷம் வரும்படியாக எழுந்து பேசினார். நான் எந்தப் பணயத்தை விளம்பரப்படுத்தினேனோ அதைக் கேட்டு தீவுகள் பலவற்றிலிருந்து பல அரசர்கள் வந்திருக்கிறார்கள். தேவர்களும் அரக்கர்களும் கூட மனித உருவில் கூடியிருக்கிறார்கள். மேலும் போர்த் திறமை பெற்ற வீரர்களும் வந்திருக்கிறார்கள். ஆனால் வில்லை நாணேற்றி மனம் கவர் கன்னியையும் பெரும் வெற்றியையும் மிகவும் சிறந்த புகழையும் பெறக்கூடியவராக பிரம்மதேவன் எவரையும் படைக்கவே இல்லையோ? சொல்லுங்கள். யாருக்குதான் இந்த லாபத்தில் ஆசை இல்லை? ஆனால் ஒருவரும் சிவனின் வில்லை தூக்கக்கூட முடியவில்லையே. சகோதரர்களே, தூக்குவதோ நாணேற்றுவதோ அப்புறம் ஆகட்டும். எள்ளளவு பூமியில் நகர்த்தக்கூட முடியவில்லையே. இப்பொழுது வீரத்தில் தற்பெருமை கொண்ட எவரும் கோபப்பட வேண்டாம். பூமி வீரர்களற்றுப் போய்விட்டது என்று நான் புரிந்து கொண்டு விட்டேன். இப்பொழுது ஆசையை விட்டு அரசர் ஊருக்குப் போகலாம். பிரம்மதேவன் சீதைக்குத் திருமணத்தை தலையில் எழுதவில்லையோ என்னவோ? நான் பணயத்தை கைவிட்டால் புண்ணியங்கள் போய்விடும். ஆகவே நான் என்ன செய்வேன்? கன்னியாகவே என் குமாரி இருந்து விடட்டும். பூமியில் வீரர்கள் இல்லை என்பதை நான் அறிந்திருந்தால் இப்படி பணயம் வைத்து பரிகாசத்திற்கு உள்ளாக மாட்டேன். ஜனகருடைய பேச்சு கேட்டு ஆண் பெண்கள் அனைவரும் சீதையை பார்த்து ஏங்கினர்.
ஆனால் லக்ஷ்மணசுவாமி கொதித்து எழுந்தார். அவருடைய புருவங்கள் நெறிந்தன. உதடு துடித்தது. கண்கள் சிவந்தன. ரகுவீரனிடம் உள்ள அச்சத்தினால் ஒன்றும் பேச முடியவில்லை. ஆயினும் ஜனகரின் சொற்கள் அம்புகள் போலத் தைத்தன. ஸ்ரீராமனின் திருவடிகளில் வணங்கினார். பொறுப்பு மிக்க பேச்சைப் பேசத் துவங்கினார்.